சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த வரக்கூடிய விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் ரொம்ப ஒரு நல்ல அற்புதமான நல்ல மாதமாக வருதுங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 2025 வரக்கூடிய அந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான நல்ல ஒரு மாற்றம், கிரக பெயர்ச்சிகள். முக்கியமாக சொல்ல போனால் அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை ரெண்டே ரெண்டு கிரகம் மட்டும்தான் மாறுது. இது மாதிரி வந்து ஒரு ரொம்ப கிரகங்கள் மாறாதது வந்து ரொம்ப ஒரு அபூர்வமாக சில நாட்களில் மட்டும்தான் இதுமாரி நடக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் ஆட்சி இடத்துல இருக்கார். அடுத்து செவ்வாயும் ஆட்சி பண்ண வீட்டுக்கு வராரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் அவரும் ஆட்சி பண்ணக்கூடிய வீட்டுக்கு வரார். இதில் வந்து இப்போது சூரியன் வந்து நீச்சமாக போகிறார். இந்த ஐப்பசி மாதம் முழுவதும் சூரியன் வந்து நீச்சத்துக்கு போக போகிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுடன் சேர்ந்தே தான் முழுவதுமாக புத பகவான் இருக்கார். இடையில ஒருத்தர் அவர் வக்கரமாகிறார். பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி அவர் வக்ரமாகிறார். அது இந்த மாதம் முழுவதும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே அவர் வந்து வக்கரத்தில் தான் போகிறார் இந்த ஒரு மாத காலம். சரி, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே கடகராசியில் இருக்கார். சனி பகவானை பார்த்தீங்கன்னா அவரும் கும்பராசியில் இருக்கார். என்ன ஒன்றுனா அவர் வக்கரத்தில் போய் கொண்டிருக்கிறார். சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கரத்தில் போயிட்டுருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் புத பகவான் அவங்க எப்போது இந்த மாதம் முழுவதுமே துலா ராசியில் இருக்கார். அடுத்து வந்து சுக்கிர பகவான் அவர் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்கார். அதே மாதிரி நவம்பர் மாதம் 3ஆம் தேதி அவர் பார்த்தீங்க அப்படின்னா கன்னியிலேருந்து துலா ராசிக்கு தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மாறுறார். அதுக்கு முன்பாகவே 27ஆம் தேதி 10ஆம் மாதம் அக்டோபர் 27 செவ்வாய் என்ன பண்ணுறார் அப்படின்னா அவர் இருக்கக்கூடிய துலா ராசியிலேருந்து அவருடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு மாறுறாரு. இது மாதிரி கிரக மாளிகைகள் அதிகமாக நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு யோகங்கள் இருக்குங்க இந்த மாதத்தில். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவானை சொல்லணும். குரு பகவான் பார்த்தீங்கன்னா அதாவது கடக ராசியிலே குரு உச்சம் அப்படின்னு பேர். இந்த கடக ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ வந்து அதிசாரமாக போய் கொண்டிருக்கிறார். மறுபடியும் அவர் வந்து தன்னுடைய இடமாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு வந்துட்டு மறுபடியும் அவர் வந்து அடுத்த வருஷம்தான் அந்த இதுக்கு போகிறார். அப்போ வந்து இப்போ போகக்கூடிய குரு பகவான் வந்து அதிசாரத்திலே சென்று கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கடகத்திலே குரு பகவான் அவர் வந்து உச்சமடையக்கூடிய இடம் அந்த இடத்துல இருக்காருங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இதில் வந்து ஒரு நல்ல அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே கவனிச்சிங்க அப்படின்னா ராகுவுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய சனி பகவான், அதுவும் வக்ரம் பெற்ற சனி பகவான், அதனால் காலபுருஷ தத்துவத்திற்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால அரசியல் சார்ந்த விஷயத்தில் பல பல நிறைய மாற்றங்களை இந்த மாதத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ராகு பகவான் அப்படிங்கிறது வாயு சுரூபமாக இருக்கக்கூடியவர். அவர் வந்து சனி பகவானுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால வாயு அதாவது கொஞ்சம் வயசானவங்களுக்கு வாயு சம்பந்தப்பட்ட சில உடல் உபாதைகள் அல்லது சுவாச பிரச்சனைகள் இந்த மாதிரியான சில உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதுலேயும் ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த மாதம் உங்களுடைய ராசி, அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் இப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிகளுக்கு உண்டான பலனை பார்ப்போம். அது முன்பதாக இந்த மாதத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒரு நிறைய சுப காரியங்கள் நிறையா இருக்குது. சுப நிகழ்ச்சிகளை பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த மாதம் முதல் நாளே, அதாவது ஐப்பசி மாதத்தினுடைய முதல் நாள் ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை, அன்றைய தினமே சனி பிரதோஷம் வருது. அதே மாதிரி அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி பார்த்தீங்க, அதாவது திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை. ரொம்ப அருமையான ஒரு நாட், குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு மிகுந்த சந்தோஷத்தை தரக்கூடியது இந்த தீபாவளி பண்டிகை. புத்தாடைகளுடன் கூடியதானதாக நரக சதுர்தசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அன்றைய தினம் நம்ம வந்து நல்ல ஒரு வெடிகளை எல்லாம் வெடித்து குழந்தைகள்லாம் ரொம்ப சந்தோஷம், இனிப்பு பலகாரங்களை எல்லாம் பரிமாறிக்கொண்டு ரொம்ப அற்புதமான நாளாக வரக்கூடிய நாள் இந்த தீபாவளி பண்டிகை. அடுத்ததாக அதுக்கு மறுநாள், அதாவது அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அமாவாசையும் வருகுதுங்க. அன்றைய தினம் கேதார கௌரி விரதம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையுது. அப்புறம் அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமான கந்த சஷ்டி ஆரம்பிக்குது. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை ஆரம்பிக்குதுங்க. 22ஆம் தேதி அக்டோபர் மாதத்துலேருந்து 27ஆம் தேதி அக்டோபர் மாதம் வரைக்கும், அதாவது திங்கட்கிழமை வரைக்கும் கந்த சஷ்டி 6 தினங்கள் அற்புதமாக வருதுங்க. இந்த கந்த சஷ்டியில் விரதம் எடுக்கக்கூடியது அன்பர்கள் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் முருகனினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நல்ல வம்ச அபிவிருத்தியை தரும். ரொம்ப நாளாக வந்து வீடு கட்டணும் அல்லது வீடு சொந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்ணணும்லாம் ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த கந்த சஷ்டியில் விரதம் எடுங்க. அது வந்து உங்களுக்கு கண்டிப்பான கை மேலே பலனை தருங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா வாஸ்து நாள் வருதுங்க. முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க, ரொம்ப நாளாக ஏதாவது வீடு கட்டாமல் இருக்கீங்க, கட்டணும்னு ஆசைப்பட்றீங்க, இல்லை வீடை டெமாலிஷ் பண்ணி மாற்றணும்னு நினைக்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்தை வீடு கட்டுற சார்ந்த விஷயத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, இல்லை கோவில் கட்டணும்னு நினைக்கிறீங்க, கோவிலுக்கு திருப்பணி ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வாஸ்து நாளில் ஆரம்பிங்க. காலை 8:48லேருந்து காலை 8:18 மணி வரை இந்த சமயத்தில் அந்த வாஸ்து புருஷன் நித்திரையை விட்டு எழக்கூடிய நாழிகை வருது. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த பூஜையை ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் 3ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா சோம பிரதோஷம், சிவபெருமானுக்கு உகந்த ரொம்ப பிரதோஷம் வருதுங்க. இந்த பிரதோஷம் அப்படிங்கிறதுல வந்து சனி பிரதோஷம் ரொம்ப சிறப்பானது. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம், அதற்கு சோம பிரதோஷம் அப்படின்னு பேர். அப்படியானால் சோம பிரதோஷம் நடுவில் ஒன்று வருது. அதாவது இந்த மாதத்தினுடைய நடுவில் சரியாக பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி நவம்பர் மாதம் 3ஆம் தேதி 2025 வருது. அடுத்து நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி தரம். அன்றைய தினம் வந்து சிவபெருமான் கோயில் ஆலயத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக வருதுங்க. அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய நாள். அதே மாதிரி நவம்பர் மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்தமான கிருத்திகை வருது. இது வந்து முருகப்பெருமான் அன்றைய தினம் விரதம் எடுத்து வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பாக கிருத்திகை முருகப்பெருமானை வழிபாடு செய்வங்க, முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்க, கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுறவங்க, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேல்மாறல் பாராயணம் பண்ணுறவங்க, இவங்களாம் அதை நீங்கள் விடாமல் அந்த நாளில் செய்யும்போது உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். முக்கியமாக முருகப்பெருமானுடைய வழிபாட்டில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா உடல் ஆரோக்கியத்தை தருபவர், அதுவும் கிருத்திகை விரதத்தில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய குடும்பத்தம், உங்களுடைய துணைவர்கள், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்கும் நல்ல உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியது கிருத்திகையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விநாயகருக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி. இந்த சங்கடஹர சதுர்த்தியில் ஐப்பசி மாத சங்கடஹர சதுர்த்தி என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த துலாவிலே இருக்கக்கூடிய சூரியன் நீச்சம் அடைஞ்சு அதில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறதுனால இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த மாதத்திலே இவரை வழிபாடு செய்கிறவங்களுக்கு விவசாயம் செழுமையாக இருக்கும். விவசாயம் நல்ல அபிவிருத்திகள் கிடைக்கும், நல்லா சத்தான உணவுப் பொருள் உங்களுக்கு கிடைக்கும், நல்லா பழங்கள் நல்லா விளைச்சல்கள் ஏற்படும். அதனால் வந்து நல்ல விலைவாசிகள்லாம் குறையும். அதனால் வந்து இந்த சங்கடஹர சதுர்த்தி, ஐப்பசி சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது விவசாயத்திற்கு ரொம்ப சாதகமான சங்கடஹர சதுர்த்தியாக இருக்கும். ஐப்பசி மாத சங்கட சதுர்த்தி. அதனால தான் சிறப்பாக கதிர்நாத்தெல்லாம் கொண்டு வந்து பிள்ளையார்கிட்ட வச்சு ஊரில் இருக்கக்கூடிய இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த இதில் இருக்கக்கூடிய இப்போ பிள்ளையார் கோவிலெல்லாம் அதெல்லாம் வச்சு வழிபாடு செய்வாங்க. ரொம்ப அற்புதமானது. அதனால தான் சிவன் கோவிலில் பார்த்திங்கன்னா இதில் வரக்கூடிய பௌர்ணமியில் அன்னத்தினால கொண்டு போய் அபிஷேகம் பண்ணுவாங்க, அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய நவம்பர் 10ஆம் தேதி முருகப்பெருமானுக்கு உகந்த இது கிருஷ்ணபக்ஷ சஷ்டி வருது. அடுத்ததாக 15ஆம் தேதி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருது. அதுவும் இந்த ஐப்பசி மாதத்தினுடைய 30வது நாள், அதாவது நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கடைமுக தீர்த்தவாரி நடக்கக்கூடிய நாள். அதற்கு கடைமுகம் அப்படின்னு பேர். அது என்னங்க கடைமுகம் அப்படின்னா, இந்த 30 நாளும் வந்து காவேரியிலே ஸ்நானம் செய்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அதுவும் வந்து இந்த துலா மாதத்தில் துலா கட்டம் அப்படின்னு இருக்குது. மயிலாடுதுறையில் போய் பார்த்தீங்க அப்படின்னா துலா கட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு லாகடம் லாகடம்னு துலா கட்டங்கிறத லாகடம் லாகடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அது பேச்சு வழக்கில். அந்த துலா கட்டத்திலே போய் அந்த காவேரி வந்து கிழக்கு நோக்கி அந்த இடத்துல பிரவாகமாக போகும். அந்த இடத்துல போய் 30 நாட்களும் ஸ்நானம் செய்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு பரிபூர்ணமான அனுகிரகம் கிடைக்கும். இந்த 30 நாளும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அபயாம்பிகை சமேத மயூரநாதர் கோயில் ஆகட்டும், அதே மாதிரி வந்து உத்தர மயூரநாதர் கோயில், நிறைய கோவில்லேருந்து தீர்த்தம் அந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்து சுவாமிக்கு வந்து தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த அஸ்திரராயர் வந்து தினந்தோறுமாக அந்த 30 நாளும் அந்த இடத்துல காவேரியில் ஸ்நானம் செய்து வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. இந்த 30 நாளும் அந்த இடத்துல சுவாமியை நீராடுவதனால நாமும் அந்த 30 நாட்கள் அந்த நீராட்டத்தை செய்தோமேயானால் நமக்கு பரிபூர்ணமான நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய காவேரி மகாத்மியத்தில் ஒரு பெரிய அற்புதமான ஒரு நிகழ்ச்சி இருக்குது அதில். அதே மாதிரி இந்த 30 நாள் என்னால் செய்ய முடியலைங்க அப்படின்னா கூட அந்த 30வது நாள், அதாவது ஐப்பசி மாதத்தினுடைய 30வது நாள் கடைமுகம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதான் அந்த கடைசி நாள் போயாவது அந்த சுவாமிக்கு உண்டானபடியான போய் அந்த காவேரியில் ஸ்நானம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும், இகபர சௌபாக்கியங்கள் கிடைக்கும், அருளும் பொருளும் ஒருங் சேர கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. அதனால் அப்பேற்பட்ட அந்த கடைமுகம் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. இப்படியாக அற்புதமான ஒரு நல்ல மாதமாக இந்த ஐப்பசி மாதம் வருது. உங்களுடைய ராசி பலனை இப்போ தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. சிம்ம ராசியாகிய உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் 2025 விசுவாவசு வருஷம் எப்படி இருக்குங்கிறத நல்லா பார்ப்போங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் 3ஆம் இடத்திலே நீச்சமடைகிறார். என்ன சுவாமி எப்படி சொல்கிறீங்க, நீச்சம் ஆயிட்டாருங்கிறத இப்படி நல்லதாக சொல்கிறீங்களேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. 3ஆம் இடத்திலே செல்லக்கூடிய சூரிய பகவான், அதாவது உங்களுடைய ராசிநாதன், இதில் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு கண்டக சனி சூரிய சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். அப்போது குரு பகவான் உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதி 12ஆம் இடத்துல அதிச்சாரத்தில் வராரு. நல்லா கேட்டிங்க, நான் சொல்கிறது இந்த கிரகத்தினுடைய இதை அமைப்பை நல்லா கவனிங்க. இப்போது 3ஆம் இடத்துல சூரியன். சரி, இது என்னத்தை செய்யும் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி வைக்கும்.
முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. ஒரு விஷயத்தில் நீங்கள் முன்னேறணும், வாழ்க்கையில் ஒரு பரிணாமம் அடையணும், ஒரு இடத்தை நோக்கி ஒரு வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவை? முதல்ல ஒரு மாற்றம் தேவை. நீங்கள் ஒரு ரெகுலராக ஒரு வேலை செஞ்சிட்ருக்கீங்க, அந்த வேலையில் ஒரு முன்னேற்றம் சீராக போயிட்டுருக்கு. ஆனால் உங்களுடைய எதிர்பார்ப்பு வேறு விதமாக இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஏதோ ஒரு மாற்றத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் இன்னொரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கு முதல்ல தேவை ஒரு மாற்றம். சரி, அந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல உயர்வை தருதா அல்லது ஏமாற்றத்தை தருதா? மாற்றம் ஓகேங்க, மாறுறோம், வேலைக்கு போகிறத விட்டுட்டோம், இப்போ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம். பிஸ்னஸ் ஆரம்பித்தா அது திடீர்னு நஷ்டமாகுமா அல்லது லாபத்தை மட்டுமா கொடுக்குமாங்கிறது தான் அடுத்த கேள்வியாக வந்துடுது இல்லைங்களா? இப்போது லாபத்தை கொடுக்குது சந்தோஷம், நஷ்டத்தை கொடுத்தா என்ன ஆகும்? அது தாங்கணும் இல்லையா? அதை வந்து நம்ம மாற்றிக்கணும் இல்லையா? அல்லது அதுலேருந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும், இல்லை அது நஷ்டம் வராதபடி தடுக்கணும். இதுதான் விஷயம். ஒரு மாற்றங்கிறது மிக மிக அவசியம். இங்கே ஒரு விஷயத்துலேருந்து முன்னேறணும் அப்படின்னா அதற்கு மாற்றம் தேவை. ஆனால் எல்லா மாற்றமும் முன்னேற்றமாகத்தான் இருக்கும்னா அது தவறு. இப்போ எல்லா மாற்றமும் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகலாம் அல்லது ஏமாற்றத்தை நோக்கியும் போகலாம். இப்போ நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுங்க. சரி, இப்போ உங்களுடைய விஷயத்துக்கு வரேன். இவ்வளோ நாளாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியது, சிம்மராசிக்காரங்கள் எதிர்பார்க்கக்கூடியது முன்னேற்றத்தை எதிர்பார்க்குறீங்க. ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கணும், நல்லா வளர்ச்சி இருக்கணும், நல்லா சுபிக்ஷங்கள் வரணும் அப்படின்னா நினைக்கிறீங்க. ஆனால் அதில் ஒரு அச்சம் இருக்குது. இந்த மாற்றத்தை நாம் நோக்கி போனால் இது முன்னேற்றமாக இருக்குமா ஏமாற்றமாக போயிடுமா அப்படிங்கிறது தான் உங்களுடைய பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது, பெரிய கவலையாகவும் இருக்குது. அப்போது இதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, 12ஆம் இடத்துல அஷ்டமாதிபதி மறைகிறாரு. அதற்கு கட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு பேர். இதற்கு விபரீத ராஜயோகம். அந்த ஒரு அமைப்பு உங்களுக்கு உருவாகுது. ஒரு நல்ல விஷயம், ஒரு யோக பலன். அடுத்ததாக கவனித்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் வக்ரம் பெற்று போகிறார். அவரும் வக்ரம் தன்னுடைய நிலையை மாற்றுகிறார். அது ஒரு பெரிய ப்ளஸ். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், மூணாம் இடம் மாற்றத்தை தரக்கூடிய ஸ்தானம். அதில் வந்து லக்னாதி உங்களுடைய ராசியாதிபதியே மூணாம் இடத்துல போகிறாரு. அது உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக ஆகுது. நல்லா கவனிங்க. அடுத்ததாக இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் மூணாம் இடத்திற்கு மாறுகிறார். சுகஸ்தானாதிபதி ஸ்வஸ்தானத்திற்கு வருகிறார். செவ்வாய் பகவான் நாலாம் இடத்திற்கு உடையவர். அவர் வந்து ஸ்வஸ்தானம்னு சொல்லக்கூடிய தன்னுடைய வீட்டில் வந்து உட்கார்றார்.
அப்போது 4ஆம் அதிபதி ஆட்சி பலம், 7ஆம் அதிபதி ஆட்சி பலம், 3ஆம் அதிபதி ஆட்சி பலம். என்னாகும்? நல்ல மாற்றம், முன்னேற்றமாக அமையும். அவ்வளோதான் விஷயம். இப்போ சுகஸ்தானம் கெட்டு போகலை, சுகஸ்தானம் நல்லா இருக்குது. அஷ்டமாதிபதி கெட்டு போகிறது நல்லது. கெட்டவனாக இருக்கிறவன் கெட்டு போயிடணும், அப்போ தான் நல்லது, நமக்கு நல்லது இல்லைங்களா? இப்போ அதே மாதிரி சுகஸ்தானம் நல்லா இருக்குது. லக்னா உங்களுடைய ராசியாதிபதியும் மாற்றத்தை தரக்கூடிய 3ஆம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ என்ன பண்ண போகிறீங்க? முன்பு இருந்த தயக்கம் அச்சங்கள் மாறும். புதிய உத்வேகம், புதிய தன்னம்பிக்கை, புதிய ஆற்றலுடன் புதிய செயல்களிலே ஈடுபட்டு நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. முக்கியமாக இந்த சமயத்தில் சிம்மராசிக்காரங்க பெருமாளை வணங்கணும். பெருமாளை கண்டிப்பாக வணங்கணும். அப்போ தான் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அந்த புதனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய சூரியனால் பல நன்மைகள் கிடைக்கும். பெருமாளுக்கு உகந்தமான இந்த மாதம் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஏகாதசி வருதுங்க. இந்த ஏகாதசி நாளில் விரதம் எடுங்க. விரதத்து எல்லா விதமான விரதத்திலையும் உயர்வானது ஏகாதசி விரதம். அதனால் அந்த விரதத்தை எடுத்து பெருமாளை கும்பிடுங்க, நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நம.